Hi friends, welcome to Yashikar. Mahanadhi upcoming shooting ஸ்பாட்லேருந்து ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக அதையுமே ஷேர் பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கங்கா அண்ட் குமரன் ரெண்டு பேரும் அந்த வீடியோவில் வந்து இருந்தாங்க. என்னென்னா, கட்டில் வந்து வெளியில் போட்டு, அதாவது நிலா வெளிச்சத்தில் கட்டில் வந்து வெளியில் போட்டிருக்க மாதிரி ஒரு ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. மேபி நம்ம குமரன் அண்ட் கங்கா ரெண்டு பேருமே வெளியில் படுக்கலாம் அப்படின்னு சொல்லி கட்டில் எடுத்துகிட்டு வந்து வெளியில் போட்டு படுக்கிறாங்க போல இருக்குது. ஆப்போசிட்டில் லைட்டிங்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பார்த்த உடனே ரசிகர்கள்லாம் கேட்டிருந்தாங்க, மகாநதி சீரியலில் அப்கமிங் ஏதாவது ஃபங்க்ஷன் வரப்போகுதா, விஜயோட வீடு மாதிரி இருக்குது எதிர்க்க, அதில் வந்து நிறைய லைட்டிங்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் ஆல்ரெடி சொன்னது தான், செல்லம்மா சீரியலோட ஷூட்டிங்கும் நம்ம மகாநதி சீரியலோட ஷூட்டிங்கும் சேம் லொக்கேஷனில் நடந்துகிட்ருக்கு. அது செல்லம்மா சீரியலுக்காக போட்ட அந்த செட்டு, அந்த லைட்டிங்ஸ் எல்லாமே. இப்போ மகாநதி சீரியலில் எந்த ஒரு செலிப்ரேஷன்லாமும் இல்லை, நார்மலாக தான் போயிட்டுருக்கு. ப்ரமோ பார்த்துருப்பீங்க, அப்கமிங்கில் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறாங்க நம்ம கங்காவும் குமரனும். அதில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஹோல் ஃபேமிலியுமே ஹெல்ப் பண்ணுறாங்க. கடை வந்து 10 மணிக்கு மேலே திறக்கக்கூடாது அப்படின்னு சொன்னவும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து போட்டு அதை ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த ப்ராஜெக்டை முடிக்கிறாங்க. கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த பக்கம் நம்ம காவேரியும் அவங்களோட பணம் கமிஷன் நாளைக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி ட்ராக் ரொம்பவே ஃபன்னாக சிரிப்பாக இருந்துச்சு. அதுலேயும் நம்ம காவேரியை பயமுறுத்துறதுக்காக விஜய் சொன்ன கதையெல்லாம் 15 லட்சம் கிட்டத்தட்ட லாஸ் ஆயிருக்கு பசுபதிக்கு. அது மட்டும் இல்லை, பேய் இருக்கிற இடம் அப்படின்ற ஒரு புரளியும் வேற இருக்குது. கொஞ்சம் பாவம் தான் பசுபதி, நல்லா ஏமாந்துட்டாரு காவேரி கிட்ட. இப்போ ராகினி அந்த கோவத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நிவின் கிட்ட காட்டுறதுக்காக கிளம்பி போகிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன? இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.